ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 06/08/2025 Vishuvavasu வருடம் ஆடி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. பிற்பகல் 2:09 பின்பு திரையோதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மூலம். பிற்பகல் 1:43 பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. பிரதோஷ நாளாகிய, அதாவது பிற தோஷங்களையெல்லாம் வெல்லக்கூடிய பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 6, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு போதாத காலங்கள் தோதாக விலகும். கடந்த காலங்களில் நின்று போன தொழில் அல்லது நின்று போன வியாபாரத்தில் வென்று காட்டக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வரமுறையோடு கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZM.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். முன்னோட்டமான சிந்தனைகளை கண்ணோட்டமாக செயல்படுத்தக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவான பணிவு அவசியம் என்பதையும் அதிகமான பணிவு அகம்பாவம் என்பதையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க தீர்த்த பாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YN. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். வாழ்த்துக்களோடு சேர்ந்து வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். ஏற்றுமதி துறையில் உள்ளவர்களுக்கு ஏராளமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிட்டு குருவியின் வண்ண படத்தை வீட்டில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க லட்சுமி குபேரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XQ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவும் மன ஆறுதலும் கிடைக்கும். ஜென்ம ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கிறதுனால காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, அரசாங்க வகையில் ஆதாய அனுகூலம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தங்க கனியாகிய எலுமிச்சங்கனியை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு விடியலுக்கான காலம் ஆரம்பமாகும். விரயஸ்தானத்தில் ராசி அதிபதி சூரிய பகவான் இருக்கிறதுனால வீண் விரயங்கள் குறையக்கூடிய, சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய, சுப செய்திகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ காமாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WP. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிரடி முடிவுகள் ஆதாயம் தரும். சிறிய முயற்சியால் பெரிய வளர்ச்சிகளை காணக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். 2 சக்கர 4 சக்கர வாகன வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காட்டு பகுதி கோயிலுக்கு தீப எண்ணெய் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க வைகுண்ட வாசர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VQ.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆபத்துக்கள் விலகும். அமைதியான வகையில் பெருமையான சூழல் ஏற்படக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் மிகுதியாகும். பொதுவாகவே துப்புரவு தொழில் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய காலங்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெண் சங்கு வாங்கி தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க விஸ்வரூப ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UR. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவு தென்படும். இஷ்டப்பட்ட இல் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ஞான தேவாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க வீர ராகவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TS.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு மலை போன்ற துன்பங்கள் பனி போல் நீங்கும். சச்சரவே இல்லாமல் சகாயங்கள் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அபசகுண வார்த்தைகளை அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க வேதகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வசீகர தோற்றம் அதிகரிக்கும். வாய் பேச்சில் கவனமான பேச்சு அப்படிங்கிறத விட மௌனமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். அதற்கு தகுந்த மழை போல் நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உலோக பொம்மைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க நித்திய கல்யாண பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுதிகள் மிகுதியாகும். நலிவுற்ற வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சந்தக்கடையில் சொந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மந்த நிலை மாறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க தேவி கருமாரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QI. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானமும் வெகுமானமும் அதிகரிக்கும். குழப்பங்கள் இல்லாத திருப்பங்களை சந்திக்கக்கூடிய பொறுப்பான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் இல்லாதவரை உலகுக்கு தெரியாது, பணம் உள்ளவருக்கு உலகமே தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க முண்டக கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PL.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.